இன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறதுனாலேயே செமையான எனர்ஜி ஒன்று வருது. ஏன்னா இன்றைக்கி பசங்களுக்கெலாம் லீவு, மெதுவாக சமையல் பண்ணால் போதும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு குல்லா ஒன்று வாங்கினேன். ஆண்ட்ரூ ஸ்டோரில் 120 ரூபான்னு வாங்கினேன். செம கிளாத்து சூப்பராக இருக்குது. சாட்டர்டே சண்டே தவிர மற்ற நாள்லாம் காலையிலே 6:30க்கெலாம் பசங்களுக்கு சமையல் பண்ண போகிறதுனால எப்போவுமே நம்ம வந்து சன்லைட்டில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஏன்னா 7 மணிக்கு தான் சன்னே வெளியே வரும். ஸோ இந்த சனி ஞாயிறு மட்டும் சன்க்காகவே காத்திருப்பேன். ஏன்னா அந்த சன்லைட் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி வந்து சன்லைட் அப்படியே மெதுவாக வந்துடுச்சு. நம்ம வந்து 8 மணிக்கு கீழே போனாலும் கவலை இல்லை, மெதுவாக சமையல் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் சன்லைட்டில் அப்படியே நானும் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். சன்லைட்டில் இருக்கிறதுனால விட்டமின் டி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா தூக்கமும் வரும். நான் சன்லைட்டில் இருக்கிறத பார்த்து பாப்பாவும் மேலே வந்து அவளையும் பிடிச்சி அவளையும் சன்லைட்டில் கொஞ்ச நேரம் வச்சுட்டேன். நீங்களும் சன்லைட்டில் ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது நில்லுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் சன்லைட்டில் நின்றுட்டு அப்படியே கீழே போய் பாத்திரம்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருக்கும்போதே அக்ஷித் ஒரு கராக்கில் என்ன பண்ணான்னா காய்கறி எல்லாம் திருடிக்கிட்டு இருந்தான். எதுக்குன்னா வெளியே போய் அவங்க வந்து இன்றைக்கி கூட்டான் சோறு சமைக்க போகிறாங்களா, அதுக்காக ஒவ்வொரு காயாக எடுத்துகிட்டு இருந்தான். நான் அப்போ தான் இந்த மாங்காவை பார்த்து சாப்பிட்லான்னு எடுத்தேன். மாங்காய் 228 கிராம் இருந்தது. இதில் நிறைய கேலரிஸ் இருந்தது. நிறைய மீன்ஸ் கம்மி தான் இருந்தாலும் நான் வந்து வெறும் 39 கிராம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதுலேயே ஏறக்குறைய 50 கேலரி இருக்குது. பாப்பாவுக்கு வந்து மாங்காய்லாம் கொடுத்து அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. அவள் ஃப்ரெண்ட் வந்து விளையாட கூப்பிட்டதுனால வெளியே போயிட்டாங்க. சரி வெளியே அப்படி என்ன தான் விளையாடுறாங்கன்னு போய் பார்த்தா பழையபடி சோறு பொங்கி தான் கூட்டாஞ்சோறெல்லாம் வச்சு அதுக்கு உருளைக்கிழங்கு பொரித்து செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் கூட்டாஞ்சோறு கொடுத்தாங்க. அதில் டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. ஆனால் கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டு விட்டுட்டேன். அப்படியே அம்மா வீட்டுக்கு போய் பாப்பாவை பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா தூங்கி முழிச்சதுனால அழுதுட்டு இருந்தாங்க மேடம். பாப்பாவை கொஞ்சிட்டே அப்படி என்ன சாப்பிட இருக்குன்னு பார்த்தேன். அம்மா தோசை மாவு இருக்கு சுட்டு சாப்பிடுனாங்க. ஸோ அப்படி இப்படிமா பிஞ்சு எடுத்தனாலும் 2 குட்டி தோசை, அதாவது நல்லா மெலிசாக ஊற்றி அரை கரண்டி மாவு தான் ஊற்றினேன். ஊற்றி 2 தோசை வச்சுட்டேன். அப்படியே இதில் வந்து சாம்பார் நிறைய காய்கறி வச்சு எடுத்துக்கிட்டேன். உலர்ந்த காய்கறி எல்லாத்தையுமே அரித்து போட்டாச்சு. ஏன்னா இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கும், அதே மாதிரி நார்ச்சத்தும் நிறையா இருக்கும். மேக்ஸிமம் வந்து சட்னி வந்து அவாய்ட் பண்ணணும். அம்மா வந்து சூப்பராக சட்னியும் வச்சுருந்தாங்க. சட்னியை பார்த்தோன்னா மனசு கேட்கல. ஸோ கொஞ்சோண்டு சட்னி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு என்னோடய மனசாட்சி இதுக்கு நீ வைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. அதை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அங்கே காஜு கட்லி இருந்தது. அதில் வந்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்லான்னு ஒரு பீஸ் எடுத்தேன். பின்னாடி எதுக்கும் கேலரிஸ் பார்ப்போமான்னு பார்த்தா 200 கிராம், மொத்தம் 1000 கேலரி. மொத்தம் இதில் 20 இருந்ததுனால ஒன்று வந்து 50 கேலரி வருது. அதனால் கொஞ்சோண்டு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே அம்மாட்ட கொடுத்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வெளியே செமையாக ரோடு போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கா. இனி நம்ம தெருவுக்கும் சீக்கிரம் போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போட்டிருக்காங்க ரோடு.
அப்படியே வீட்டுக்கு வந்ததும் மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. வெயிட் லாஸை பொறுத்தவரையில் காய்கறி இல்லைன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கும் கஷ்டம், நம்ம கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்க முடியாது. அதனாலவே நிறைய காய்கறி வாங்கிடுவேன். எங்கள் ஊர் மார்க்கெட்டில் சனிக்கிழமை ஆனாலே நல்லா ரேட்லாம் கம்மியாக இருக்கும். அதுக்காகவே சனிக்கிழமை காய்கறி வாங்க போயிடுவேன். இன்றைக்கி வந்து நிறையா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினேன். அதனால் காய்கறி ஒரு பை, அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே 2-3 பை வந்துட்டு, ஏன்னா வாட்டர் மெலன் இருந்தது, அது எல்லாமே வாங்கினேன். அதனாலவே நிறைய கவர் இருந்துட்டு எல்லாம் கொண்டு வந்து வீட்டில் அப்படியே வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இதில் இருக்கிற எல்லா கேரட்டும், இது கூட ஒரு 6 கேரட் என்னமோ இருந்தது, எல்லாம் சேர்த்து 30 ரூபா. ஸோ கேரட் இன்னைக்கு விலை நல்லா பரவாயில்ல, எப்படியும் ஒரு 4-5 நாளைக்கு வச்சிடலாம். அப்புறம் வேறு லெவல் ஸ்நாக்ஸ் பப்பாளி பழம். பப்பாளி பழம் வந்து கொஞ்சம் அடிபட்டிருந்தது, இன்னைக்கு தான் வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 30 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. 30 ரூபானா நல்லா பரவாயில்ல, டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லா இனிப்பாக இருந்தது. நல்ல வேளை அடிபட்டிருந்தேன்னு இந்த பழத்தை மிஸ் பண்ணாமல் வந்துட்டேன். அப்படியே கேபேஜ் வந்து இவ்வளோ பெரிய கேபேஜ் தான் 20 ரூபா, நல்லா பெருசாக இருந்தது. நம்ம வந்து ஒரு ஆளுக்கு அப்படிங்கும்போது 4 நாளைக்கு தாராளமாக நிறையா போட்டு சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் ஸ்வீட் கார்ன் 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. வேறு இந்த 2 அன்னாச்சி பழமும் சேர்த்து 30 ரூபாயா 50 ரூபாயான்னு தெரியல, அவ்வளோக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் வந்து கரெக்டாக 2.5 கிலோ இருந்தது. 1 கிலோ 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 2.5 கிலோ சேர்த்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. செமையாக இலவசமாகவே மல்லி இலையும் புதினா இலையும் வாங்கிட்டேன், அது ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் இந்த புடலங்காய் 10 ரூபா. புடலங்காலாம் ரேட் கூடிட்டு, முன்னாடிலாம் ஒரு முழு புடலங்காய் தான் 10 ரூபா இருக்கும். வெள்ளரிக்காவும் விலை கூடிட்டு 20 ரூபா. அப்புறம் கேப்சிகம் 10 ரூபா தான். அதுக்கப்புறம் பூ, காலிஃப்ளவர் பூ வந்து 30 ரூபா 40 ரூபாய்க்கே இவ்வளோ பெரிய பூ கொடுத்தாங்க. பீட்ரூட்டும் 20 ரூபா தான். தக்காளி 1.5 கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து காலை உணவாக இருக்கக்கூடிய இந்த சக்கரவள்ளி கிழங்கா சீனி கிழங்கு, அது வந்து 50 ரூபா கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் பாப்பாக்கும் அக்ஷித்துக்கும் பிடிச்ச ஆரஞ்சு பழம் வந்து அரை கிலோ 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். கடைக்கு போனால் நீங்கள் சம்சா, பப்ஸு அந்த மாதிரி வாங்குறத விட இப்படி காய்கறி வாங்கினா ரேட்டும் கம்மியாக தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்லா சத்தும் கிடைக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியம். ஸோ இந்த மாதிரி காய்கறி பழம் எல்லாமே வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் சில பழம் காய்கறிலாம் சீசனாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி பழம்லாம் விட்டுறாமல் வாங்கி சாப்பிடுங்க. இந்த பூவை பார்த்த உடனே ஞாபகம் வருது, லவ்வர்ஸ் டேக்கு நேற்று இந்த பூவை தந்தா அது ஒரு I love you சொல்லியிருக்கலாம். வேஸ்ட்டுங்க. இன்றைக்கி வந்து எனக்கு டைப்ரைட்டிங் கிளாஸில் எக்ஸாம் இருக்கிறதுனால நான் வந்து குழம்பு வைக்கலை. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் அவங்களுக்கு குழம்பு வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து கேபேஜ் தான் நல்லா எடுத்து கொஞ்சம் பெருசாகவே வெட்டி நல்லா வதக்கிட்டேன். எனக்கு வந்து கேபேஜ் கொஞ்சம் பெருசாக வெட்டி வதக்கினா பிடிக்கும்.
மற்றபடிக்கு கேரட்டும் கேப்சிகமும் பொடிசாக வெட்டி அதையும் சேர்த்து போட்டு வதக்கி அதில் 2 முட்டையும் போட்டு அதை அப்படியே கிண்டி எடுத்துட்டேன். இந்த குட்டி வெயிட் மிஷினில் வெயிட் பார்க்குறதுக்கு இந்த பிளேட் வந்து கரெக்டாக 100 இருந்தது. ஸோ அதுக்கு மேலே வந்து சாப்பாடு வச்சா 200 மொத்தம் வைக்கணும். அப்போ 100 கிராம் வரும் அளவு. ஸோ சாப்பாடு வந்து 100 கிராம் வைக்கிறதுக்கு அளவு பார்த்து வச்சேன். நீங்களும் பாருங்கள் 100 கிராம் சாப்பாடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே 125 கிராம் ஆகிட்டு நம்ம வந்து கரெக்டாக 200 கிராம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஓரளவுக்கு 200 கிராம் வர வரைக்கும் வச்சேன். இவ்வளோ சோறு தான் மொத்தத்தில் 100 கிராம். நமக்கு பிளேட் 100 கிராம் இருக்கனால 200 கிராம் காட்டுது. நீங்கள் வந்து சாப்பாடு அளவு எடுக்கும்போது 100 கிராம் எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவ்வளோண்டு சாப்பாடு மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. அந்த சாப்பாடு கூட அப்படியே கூட்டு வச்சிடலாம். நம்ம பண்ணி வச்ச அந்த கேபேஜ், கேரட், கேப்சிகம் போட்ட கூட்டை வந்து வச்சோன்னா இது வந்து ஒரு 200 கிராம் எடுக்க போகிறோம். அப்போ ஆல்ரெடி 200 கிராம் இருந்ததா, இது 200னா 400 கிராம் மொத்தம். சாப்பாடுனா குழம்பு இல்லாமல் எப்படி, குழம்பு நான் வந்து வைக்கலன்னு ஆல்ரெடி சொன்னேன்னா எனக்கு தயிர் ஊற்றி சாப்பிட இன்றைக்கி ஆசையாக இருந்தது. தயிரில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸும் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து தயிர் ஊற்றி தான் சாப்பிட போகிறேன். ஸோ இது கூடவே அப்படியே ஒரு 50 கிராம் தயிர் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிரை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக எல்லாம் சேர்த்து 450 கிராம் வந்துட்டான். இப்போ வந்து இதை சாப்பிட போகிறேன். இதில் வந்து 2 முட்டையும் இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். எப்போவுமே சாப்பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன்ஸ், காய்கறியெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பாடு சாப்பிடுங்க. நானும் கூட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பாடு சாப்பிட ஆரம்பித்தேன். இவ்வளோ சாப்பாடு மிச்சம்தான் வச்சேன். பப்பாளி ஒரு 200 கிராம் எடுத்தேன். அதில் வந்து தொளி ஒரு 44 கிராம் இருந்ததுனால மிச்சம் வந்து 155 கிராம் வந்து எடுத்துக்கிட்டேன். அதோட கேலரி எவ்வளோனா 61 கேலரி தான். நாம் சாப்பிட்ட 100 கிராம் ரைஸில் வந்து 130 கேலரிஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த காய்கறிகளெல்லாம் ஏறக்குறைய 35 to 25 to 35 தான் இருந்தது நம்ம எடுத்த எல்லா காய்கறியுமே. அதுக்கப்புறமா தயிரில் வந்து 49 கேலரிஸ் 50 கிராம் தயிர். அப்புறம் வந்து பப்பாயாவில் வந்து 200 கிராம் தான் 78 கேலரிஸே இருந்தது. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் மொத்தம் 913 கேலரி சாப்பிட்ருக்கேன். இதுலேருந்து ஒரு 100 கேலரி கூடலாம் கம்மியாகலாம், எல்லாம் சேர்த்து ஒரு 1000 கேலரி வச்சுக்கிட்டோம்னாலும் ஈவினிங் 5 o'clock மறுபடியும் ஒரு 200 கிராம் பப்பாயா எடுத்து என்னோடய ஈட்டிங் விண்டோவை முடிச்சுக்கிட்டேன். இனி நாளை காலையில் 9 மணிக்கு தான் சாப்பிடணும்.
மொத்தம் வந்து நமக்கு வந்து வெயிட் வந்து 1 kg கம்மி பண்ணணும் அப்படின்னாக்கி கரெக்டாக 7700 கேலரி நம்ம வந்து கம்மியாக சாப்பிட்ருக்கணும். அப்போ 7700 கேலரினா ஏறக்குறைய 7 நாள் 1000 1000 கேலரி கம்மியாக சாப்பிட்டா தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம வந்து வாக்கிங் அந்த மாதிரி போய் கேலரியை பேனும் பண்ணியிருக்கணும். அப்போ வந்து இப்போ நம்ம வந்து 1000 கேலரி சாப்பிட்டது வந்து என்னை பொறுத்தவரையில் ஓகே தான். இப்போ டெய்லி 1000 1000 கம்மியாகும்போது நமக்கு வந்து 1 வீக்குக்கு 1 kg குறையும். இதுவே பெரிய ரிசல்ட்டு தான். என்னோடய எய்மிங்கில் வந்து அப்படி தான் நான் வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.